வால்பாறை அடுத்த நடுமலை எஸ்டேட் பகுதியில் 20 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கட்டிடத்தை புதுப்பிக்கும் நகராட்சி. கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த நடுமலை எஸ்டேட் சமாதானபுரம் பகுதியில் அமைந்துள்ள மயான கூரை கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கட்டிடம். தற்போது நகராட்சி நிர்வாகம் எந்தவித நகர்மன்ற கூட்ட தீர்மானமின்றி சுமார் 10 லட்சம் மதிப்பிலான மயான கூரை கட்டுவதற்காக பூமி பூஜை போடப்பட்டது. ஆனால் பொதுமக்கள் ஏமாற்றும் விதத்தில் பழைய கட்டிடத்தில் மேற்கூரையை அகற்றி காங்கிரீட் மேல்கூரை அமைக்கும் பணியில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நகராட்சி நிர்வாகம் மக்களின் வரி பணத்தை வீணடிக்கும் நிலை உருவாகுகிறது. மேலும் அப்பகுதியில் 10 லட்சம் ரூபாய்க்கு கட்டப்படுகின்ற இந்த கட்டிடம் தற்போது 1.5 லட்சத்தில் முடிக்கப்பட்டு மீதமுள்ள தொகைக்கு பங்கு போடும் நகராட்சியாக மாறி வருகிறது. அப்பகுதியில் உள்ள மயான கூரை, பயணியார் நிழற்குடை, புதிய சாலை அமைத்து தருவதாக தொடங்கப்பட்ட சாலை பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள், டஸ்ட் அலர்ஜியால் கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகள், மாணவ மாணவிகள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் எஸ்டேட் பகுதியில் உள்ள பயணியர் நிழற்குடைகள் மதுப்பிரியர்களின் கூடாரமாக காட்சியளிக்கிறது. எனவே அப்பகுதி மக்கள் பொதுமக்களின் நலனை கருத்தில் கிடப்பில் போடப்பட்ட பணிகளை துரிதமாக செய்து தர வேண்டும் என நகராட்சிக்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். News Q செய்திகளுக்காக வால்பாறையிலிருந்து செய்தியாளர் கருப்பசாமி.